நாம் இன்றைக்கி மொச்சை முருங்கைக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு மிக்ஸி ஜாரில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, 4 பல் பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா, 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் சேர்த்து கலந்து விட்டுறலாம். 3 முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் காயை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு மொச்சையை ஊற வச்சு குக்கரில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து அவிச்சு வச்சுருக்கேன். மொச்சை சேர்த்துக்கலாம். மொச்சை அவிச்சு தண்ணியும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டு 1 நிமிஷம் வேக வச்சு இறக்குனா டேஸ்ட்டான மொச்சை முருங்கைக்காய் குழம்பு ரெடி. இந்த குழம்பை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.